அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலையுமே லாபகரமான ராசி கும்பராசி சொல்றாங்க. இதுலையுமே லாபகரமான ராசி கும்பராசி. ஏன் லாபம்? ஏன்னா அதோடைய உருவத்தை பாருங்க, கலசம் கொடுத்துருக்காங்க. அப்ப லாபம் என்ன இருக்குமா இருக்காதா கும்பத்துக்கிட்ட? 100க்கு 100% எதுல போனாலும் ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். நிறைய பிடிவாத குணத்தை வைக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். தைரியமானவர்கள் கும்பராசி என்பர்கள். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரர்கள். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, துன்பத்தை அப்படியே வெளியில காட்டிக்காம ஜென்டில்மேன் மாதிரி நிற்கக்கூடிய ராசி கும்பராசி என்பர்கள். இவங்களுடைய துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டாங்க, எதுலையுமே உங்களுடைய ரகசியத்தை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. கும்பராசிக்கு மட்டும் இந்த தொடர்பு அப்படியே இருக்கும். ஒரு முடிவு பண்ணி இறங்கிட்டாருன்னா அந்த காரியத்தை கரெக்டா சக்சஸ் பண்ணி முடிக்கணுங்கிற சிந்தனை கும்பராசிக்கிட்ட நிறைய இருக்கும். கும்பம் ஒரு தைரியமான கும்பம். உங்க ராசி எதுலையுமே புத்திசாலி ராசி, அனுசரிச்சு போறக்கூடிய ராசி, பயங்கரமான ராசி கும்பராசி. சூறாவளி காற்று மாதிரி சுழட்டி சுழட்டி அடிக்கக்கூடிய ராசி கும்பராசி தான். கும்பத்துல பிறந்துட்டா ஒரு தைரிய குணம் இருக்கணும். கும்பத்துல யாருக்கு பிறந்தாலும் சரி, எது எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, யாருமே பிரச்சனை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்ம வினையை எப்படி நம்ம எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணுங்கிற ராசி கும்பராசி தாங்க. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது, உங்களுக்குள்ள ஒரு புத்தி கூர்மை இருக்குது. இதை வெளியில கொண்டாந்துட்டா நீங்க தாங்க ராஜா. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். இதுல சில பேர் வாழ்நாள் பலனை கொண்டு போறீங்க, அப்படி கொடுக்காதீங்க. இது எல்லாமே பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அப்ப பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மெயினான ஒரு விஷயம். பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முடிவெடுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை அந்த கால நேரங்கள் வரும்போது அந்த கர்ம வினையை தாண்டி தான் வரும். பரிகாரங்கிறது நம்முடைய பெருசா உள்ள பிரச்சனையை சிறுசா குறைச்சிக்கலாம். அதனாலதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் எல்லாமே ஒரு பரிகாரத்தை வச்சாங்க, தெய்வ வழிபாடையும் வச்சாங்க, வாழ்வியல் பரிகாரத்தையும் கொடுத்துருக்காங்க. நம்முடைய முனிவர் சித்தர்கள் அழகா ஜோதிடத்தை அழகா சூப்பரா கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அதை எதிர்கொள்றதுதான், பயந்து போய் எதிர்கொள்ளக்கூடாது, எதுவுமே தைரியமா எதிர்கொள்ளணும். அதான் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கும்பராசி வந்துருச்சு, ஜென்ம சனி வந்துருச்சு, நீ ஆட்டி படைச்சிடும், அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி மன தைரியமா இருங்க. நீங்க தைரியமானவங்க, தைரியத்தை மட்டும் விடாம இருந்தா எல்லாமே வெற்றி உங்க பக்கம். இப்ப இந்த கும்பராசி எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இது ஒரு பொது பலனா பாருங்க, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மூன்றாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் பிளஸ் செவ்வாய் பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் எல்லா கிரகமும் உங்க ராசிக்கு வருது. நல்லா பாருங்க. சூரிய பகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து புதன் பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவார். மற்ற எல்லா கிரகமுமே 2 கிரகம் செவ்வாயும் பிளஸ் சுக்கிர பகவானும் சேர்ந்து 12ஆம் பாவத்துல இருப்பாங்க. பொதுவா பாருங்க, உங்க ராசிக்கு புதன் வந்துட்டாருன்னா நல்ல யோகம். நல்லா பாருங்க, பஞ்சமாதிபதி உங்க ராசிக்கு வரப்போறாரு. அடுத்து சூரியன் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி உங்க ராசியோட சேர்றாரு. அப்ப நிறைய பேருக்கு சூரியன் வந்துட்டானே நெருப்பு நெருப்பு மாதிரி உங்களுடைய குணங்கள் மாறப்போகுது. அப்ப நிறைய நல்ல விஷயத்தை இனிமே எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள வரப்போகுது. எப்ப வரப்போகுது? பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வரப்போகுது. அவ்வளவுதான். நிறைய விஷயம், நிறைய நிறைய விஷயம், எதை தொட்டாலும் சரி இனிமே நின்று நீங்க அடிக்கணும். உங்க அடி ஒவ்வொரு அடியும் தரமான அடியா இருக்கணும். கும்பராசிக்காரங்க ஏழரை சனி வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, தைரியமா நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதை, பயன்படுத்திங்க. ஏன்னா கும்பராசிக்கு வேலை உத்தியோகமா இருக்கட்டுமே, வருமானமே சரியா இல்லைங்க. வருமானம், வேலை உத்தியோகம், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே பிரச்சனை. கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், அவச்சொல்லு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சரியான ஒரு அனுகூலம் இல்லை. Real estate business, commission business எல்லாமே சரியா இயங்கலை. சரியான ஒரு தடைகள், உடல் ரீதியா தாக்கங்கள் எல்லாமே கும்பராசிக்கு நடந்துச்சு. இனிமே நடக்காது. இனிமே தான் நேரம் அப்படியே ஸ்மூத்தா அப்படியே அழகா அப்படியே புஷ்பம் சூப்பரா கொடுப்பார். ஜாதகத்துல மட்டும் பாத்துக்கங்க, தசாபுத்தி மட்டும் கரெக்டா இருக்கா மட்டும் பாத்துக்கிட்டு பலனை எடுங்க, துல்லியமா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, வெற்றியான பாதை, வீரமான பாதைன்னு எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி பலமா இருக்கிறார். கும்பராசி எது எது தொட்டாலும் சரி இனிமே பொண்ணா மாறணும். சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஏழாம் வீட்டு அதிபதி வந்துட்டாரு. பஞ்சமாதிபதி உங்க ராசி மேல நிக்கிறாரு. செவ்வாய் 12ஆம் பாவத்துல இருந்தாலும் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடங்க சூரியனுடைய கால்களை போறாரு, திருவோணங்கிறது சந்திரனுடைய கால்களை போறாரு, அவிட்டங்கிறது செவ்வாயுடைய கால்களை போறாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். என்னைய பொறுத்தவரை எடுத்தவொடனே தொழில் தாங்க சூப்பரா இருக்கும். கும்பராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு லாப நோக்கத்தோட தான் இப்போ உங்க மைண்ட் செட் போகும் பாருங்க. தொழில் பண்ணலாமா வேணாமா, ஏழரை சனி இருக்கு நான் பாத்துக்கிட்டு பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படிங்கிற மைண்ட் செட் உள்ளவங்க சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காங்களோ இப்போ தொழில் ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும் இந்த நேரம். திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்க போகுது. இப்ப திருமண பேச்சுகள் பேசுறவங்க ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், திருமண வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு தடைகள் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருந்திருக்காது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்காது, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பார் கும்பராசி எல்லாத்துக்குமே. இனிமே அந்த தடை இல்லை. திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா வாழ போறாங்க கணவன் மனைவி. இனிமே எதிர்காலம் எப்படி இருக்கும்? அனுகூலமா இருக்கும் கும்பராசி.
காதல் திருமணம் இருக்கட்டும், இல்லை இரண்டாவது திருமணம் இருக்கும், ரெண்டு திருமணம் அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும் பாருங்க. அஞ்சாம் வீட்டு பஞ்சமாதிபதி யாரு? புதன் உங்க ராசிக்கு வர்றாரு, அதனால சொல்றேன். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நான் ஒரே கம்பெனியில வேலை பார்த்துருக்கேன், நான் இடத்த மாத்த போறேன், எனக்கு மாத்திர மைண்ட் செட் வந்துகிட்டே இருக்கு. ஜனவரி மாசமே நான் மாறணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்தேன், இன்னும் கிடைக்கல. மாறலாமா வேணாமா? தைரியமா மாறுங்க. வேலை உத்தியோகத்துல மாற்றம், இடமாற்றம், வேலை கிடைக்கிறது, வேலையில ப்ரொமோஷன் எல்லாமே நிறைய பேர் கிடைக்கும் இந்த நேரம் கும்பராசிக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் தடை கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் கல்விகளை டாப்பா வருவாங்க. என்ன நினைக்கிறாலும், வெளிநாட்டை படிக்கிறாலும் சரி, இங்கே படிக்கிறாலும் சரி, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். பெற்றோருக்கு நல்ல பேர் இருப்பாங்க, ஆசிரியர் நல்ல பேர் இருப்பாங்க, நண்பர்கிட்ட நல்ல பழக்கம் இருக்கும், நண்பர்கிட்ட பிரச்சனை இருக்கும், தடை இருக்கும், எல்லாமே சரியாக பாருங்க. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கிட்ட ஒரு மன வருத்தம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்கள்லாம் நல்லா பழகிருப்பீங்க, உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்து பேசிக்காம இருப்பீங்க, அது எல்லாமே சரியாக போகுது. திருமணத்திலையும் சரி பண்ணி கொடுக்க போறாரு. உயர் பதவி கிடைக்கும் போது பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்க போகுது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. ஏன் அரசாங்க எக்ஸாம் எழுதுனா சூரியன் உங்க ராசிக்கு வர்றதுனால நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா 100க்கு 100% கிடைச்சிரும். ஏன்னா சூரிய பகவான் வந்து உங்க ராசிக்கு வர்றதுனால அரசாங்க தொடர்பு கொண்டாந்து காட்டுவார். அரசாங்க வேலை பார்க்கறது ப்ரமோஷனு, வேலை உத்தியோகத்துல தனியார் நிறுவனத்துல ப்ரமோஷன் எல்லாமே நடக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. கும்பராசிக்காரங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போகணும். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா கொண்டு போறாரு. உடம்பு பிரச்சனை, ஆயில் பிரச்சனை, உடல் உபாதைகள் எல்லாம் இருந்திருக்கும், இனிமே இருக்காது. எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி உடனே கிடைக்கும். இனிமே கடன் உதவி உடனே கிடைக்கும். பெண்களுக்கு நிறைய சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் கும்பராசி என்பவர்களுக்கு. பெண்கள் தொட்டதெல்லாம் துவங்க போகுது. கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். பிரஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணித வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தமாக உள்ள துறைகள் எல்லாமே பாருங்க பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப நிறைய ஒரு மாற்றத்தை, ஒரு இடமாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். மக்களுடைய தொடர்பு நல்ல அனுகூலமா இருக்க போகுது. அரசியல்வாதிகள் நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வரும். கும்பராசியில பிறந்த அரசியல் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சூப்பரான டைம் இந்த டைம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. லாட்ரி யோகம் நம்ம மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்துட்டா தைரியமான குணம் இருக்கும்ல. அவிட்டத்துல பிறந்துட்டா ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
போலீஸு, மருத்துவர், டாக்டர், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, கெமிக்கல் சம்பந்தம் எல்லாமே இவங்க இருப்பாங்க பாருங்க. இவங்களுக்கு வேலை உத்தியோகம் பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேருக்கு அனுகூலமா இருக்கும். கொஞ்சம் யாருக்காச்சும் நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை ஒரு சிக்கலை கொண்டாந்து காட்டும். ஆனா பெருசா பாதிக்காது, விதிஜாதம் நல்லா இருந்துட்டால். அப்ப வெளிநாடு வீடு கட்டுறது, விரைய செலவு போடுறது, நிறைய ஒரு சுப செலவா பண்ண பாருங்க. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சுப செலவு குடும்பத்துல வரப்போகுது. சுபகாரியம் பண்ணலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவி கல்விகள் நல்லா இருக்கும், எதிர்காலங்கள் நல்லா இருக்கும், தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும், வேலையில் ஒரு மாற்றம் இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். திருமணத்துல பிரச்சனை இல்லை. இது திருமணம், நண்பர்கள் ரெண்டு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க அவிட்டத்துல பிறந்தவங்க மட்டும். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமாக பெருசா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நிறைய சிந்திப்பீங்க. லைஃப்பை பத்தி நிறைய சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும். போலீஸ், இராணுவம், electronic field, electrical field, share marketing, விஷப்பொருள், அதாவது இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருந்து சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே நீங்க இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் இனிமே உயரும் பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் 2ஆம் இடத்துல இருக்கிற இனிமே உங்களுக்கு வருமானம், குடும்பம், லாபம், வருமானம், இதை பத்தி உங்களோட மைண்ட் சென்டர் சிந்தனை போகும். இது எல்லாமே மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறாரு, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தும் உங்க பக்கம் வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. நீங்க இனிமே தொட்டது எல்லாமே துவங்க போகுது. அதாவது நல்லா பாத்துக்குங்க, சதயத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க, இனிமே தான் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப இனிமே போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் கிடைக்கும், தொழில் ரீதியாக நல்லா அனுகூலமா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்குற யோகம் இருக்கும். அந்த உள்ள பிரச்சனையும் சரியாகும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது சதயத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து புரட்டாதினத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம். புரட்டாதிங்கிறது ஒரு பொறுமையான குணம். அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. எதுவுமே லாபம் என்ன இருக்கும், வருமானம், இன்கம், இதை பத்தி சிந்திப்பாங்க. 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமாக ஒரு தலைவர் பொறுப்புல இருப்பாங்க, ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க. எல்லா கலையும் இவங்களுக்கு அத்துப்படி. இந்த புரட்டாதினத்துல பிறந்தவங்க எல்லா கலையுமே எல்லா ஒரு திறமையும் இவங்ககிட்ட இருக்குது. இதை வெளியில கொண்டாந்து நீங்க ஜெயிச்சிருவீங்க. இனிமே வெளியில கொண்டாந்துருவீங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. குடும்பம், வருமானம், லாபம், இன்கம், பெருங்கொண்ட பணம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். புரட்டாதினத்துல பிறந்தவங்க எல்லாமே பொன்னா மாற போகுது. எது தொட்டாலும் பொன்னா மாற போகுது. இனிமே எதிர்காலம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது, தொழிலில் உயர் பதவி கிடைக்க போகுது, படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனையுமே இல்லை, மருத்துவ செலவு இருக்காது, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்க போகுது. இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு இனிமே நேர காலங்கள் நல்ல ஒரு அற்புதமா கொண்டு போகுது. வரக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.